கடகராசி நேயர்களை உங்களுக்கான பலன்கள் அதாவது ஒரு சில கிரகங்களுடைய தாக்கங்கள் அதிகமாக இருந்தாலும் குருவின் நல்ல பலன்கள் கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும் குருவின் நல்ல பலன்கள் மந்தமாகும் குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில தடைகள் தாமதங்களை தாமதமான பணம் எதிர்பாராத நேரத்தில் வந்து சேரும் ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் குரு வந்து பார்த்திங்கன்னா வக்கரகதி அப்படின்னு சொல்லும்போது குரு கடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உச்சமாகற உச்சமாகும்போது சந்திரனோட சேரும்போது வந்து பார்த்தீங்கன்னா குரு சந்திர யோகம்னு சொல்லுவாங்க சில பேர் ஆனால் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில சில விஷயங்கள்ல வந்து எடுத்துட்டோன்னா குரு தன்னுடைய ஜென்ம ராசிக்கு வரும்போது ஜென்ம லக்னத்தில் இருக்கும்போது சில பேர் சொல்லுவாங்க ஜென்மராமார் வனத்திலே அப்படின்னு சொல்லும் போல் இந்த மாதிரியான சில விஷயங்கள் இங்கே செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு வேறுபாடு தெய்வம் அப்படிங்கிறது என்றைக்குமே விடாதீங்க சரிங்களா கடகராசி பொறுத்தளவுக்கு சிறப்பாக ஜனனி ஜென்ம சௌக்கியானம் குல சம்பதம் பதவி பூர்வ புண்ணியனாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிப்பேஸ்வராகவே கேதவே நமஹா கஜானனம் பூதகணாதி செவிதம் கவித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜ மகா கணபதி துணை கொண்டு மாதா பிதா துணை கொண்டு குரு ஆசிர்வாதத்தோடு குரு வக்கர பலன் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம் அதாவது மேஷராசி முதல் மீனராசி வரை கிரக மாற்றங்கள் கிரக வக்கரங்கள் ஆதிசாரம் கிரக பயிற்சி அந்த மாதிரிலாம் இருக்குது எதுவுமே இல்லாமல் இல்லை நம்ம வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒன்று நான் கடைபிடிப்பதை பலன்களாக சொல்லுகிறது அப்படி பார்க்கும்போது குரு வக்கர பெயர்ச்சி குரு வக்கர குரு வக்கர நிவர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது வக்கரகதி வக்கர நிவர்த்தி எல்லாம் உண்டு அப்படி பார்க்கும்போது நவம்பர் மாதம் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறு வரை புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் கடகராசியில் கதி ஆகி பங்குனி மாதம் மூணாம் தேதி பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மிதுனராசியிலே வக்கர நிவர்த்தி ஆகிறார் குரு பகவான் குரு பார்க்க கோடி புண்ணியம் சொல்லுவாங்க ஜாதகத்தில் குரு நன்னாக இருக்கணும் குரு நன்னாக இருந்தால் தான் நல்ல பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் குருவை வைத்து தான் நம்ம கேட்குறது ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணுக்கு கல்யாண குரு பலன் வந்திருத்தா அப்படின்னு கேட்குறாங்க எப்படி எதை வச்சு கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புத்திரகாரகன் புத்தரகாரகன்னா குழந்தை பாக்கியத்திற்கு அதிபதி குரு அந்த குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தில் எந்த ஸ்தானத்தில் இருக்க சில பேருக்கு புத்திரபாகியம் இருக்காது நீச்சம் உச்சம் ஆட்சி நட்பு சமம் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது அப்போது அந்த கல்யாண குரு பலன் வந்துருத்தா அப்படின்னு கேட்டால் புத்திரபாகியம் குழந்தைக்கு புத்திரபாகியம் அந்த யோகம் தான் கல்யாண குரு பலனாக வந்துருத்தா அப்படின்னு கேட்குறாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் பன்னிரெண்டு ராசிகளுக்கான இந்த கதி வக்கர நிவர்த்திக்கான பரிகாரங்கள் ஸ்லோகங்கள் என்ன சொல்லணும் பன்னிரெண்டு ராசிக்கு எப்படி இருக்கணும் என்ன கவனமாக இருக்கணும் என்னென்னலாம் நம்ம செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போவோம் வீடியோஸ் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் என்னுடைய வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்க்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு ஸ்லோகங்கள் எல்லாமே சொல்லி கொடுத்துருப்பேன் எதுவும் சந்தேகம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம் கடகராசி நேயர்களை உங்களுக்கான பலன்கள் அதாவது ஒரு சில கிரகங்களுடைய தாக்கங்கள் அதிகமாக இருந்தாலும் குருவின் நல்ல பலன்கள் கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும் குருவின் நல்ல பலன்கள் மந்தமாகும் குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில தடைகள் தாமதங்களை கொடுக்கலாம் வேலை சோர்வு குடும்ப மன அழுத்தம் ஆனால் இறுதியில் குரு குருவின் அருள் பெரும் முன்னேற்றத்திற்கான முன்னேற்றத்தை தரும் நீண்ட நாள் கனவுகள் நினைவாகும் ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் கடன் பிரச்சனைகள் செலவுகள் அதிகரிப்பு முதலீட்டில் கவனக்குறைவு இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு செலவுகள் அதிகரிப்பு முதலீட்டில் கவனக்குறைவாக செயல்படுறீங்க ஆனால் இந்த ஒரு சில விஷயங்கள் முடிந்தவுடன் நிதிநிலை உயர்வது உறுதி வியாபாரம் செய்வோர் புதினைய புதிய கூட்டணிகளை சேர்க்காமல் ஏற்கனவே இருந்ததை எப்படியோ அதை அதே மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லது தாமதமான பணம் எதிர்பாராத நேரத்தில் வந்து சேரும் ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் குரு வந்து பார்த்திங்கன்னா வக்கரகதி அப்படின்னு சொல்லும்போது குரு கடகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உச்சமாகற உச்சமாகும் போது சந்திரனோட சேரும்போது வந்து பார்த்திங்கன்னா குரு சந்திர யோகம்னு சொல்லுவாங்க சில பேர் ஆனால் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில சில விஷயங்களை வந்து எடுத்துட்டோன்னா குரு தன்னுடைய ஜென்ம ராசிக்கு வரும்போது ஜென்ம லக்னத்தில் இருக்கும்போது சில பேர் சொல்லுவாங்க ஜென்மராமர் வனத்திலே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க சில பேருக்கு பிடிக்காத இடத்துல இடமாற்றம் ஏற்படும் சில பேருக்கு வேலை மாற்றம் வரும் சில பேருக்கு வெளிநாடு யோகம் வரும் சில பேர் இருக்கக்கூடிய இடத்தை ஊர் விட்டு ஊர் போகிறது இடம் விட்டு இடம் போகிறது பூர்வீக இடத்தை விற்றுட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறது கடகராசி பொறுத்தளவுக்கு ஏற்கனவே பல பிரச்சனைகளை கடந்து வந்துட்டாங்க அதுவும் ஆயுள்ள நட்சத்திரம் கடகராசி வசதியாலாம் இருந்துட்டால் போ வசதியாக இருந்துட்டால் பரவாயில்ல வசதி இல்லாமல் இருந்தால் உனக்கு மறைமுக பிரச்சனைகள் மறைமுக எதிரிகள் டைரெக்டாக இல்லாட்டாலும் இன்டெரக்டாக இருக்கும் சில பேருக்கு வசதியாக இருப்பவர்களுக்கு சில பேருக்கு தன்னுடைய ஆயுள் காண முடியும் வரை இந்த கோர்ட்டு கேஸுங்கிறது இழுத்துண்டே தான் இருக்கும் இருக்கவே அது வந்து முடியவே முடியாது அந்த மாதிரி இருக்கும் குடும்பத்தில் மனக்குழப்பம் தம்பதி இடையே சிறு சிறு வாக்குவாதம் பெண்கள் பக்கம் உறவுகளில் சின்ன தவறுகள் ஏற்படும் ஆனால் குருவின் கிருபை உள்ளதால் பிரிவுகள் மீண்டும் இணையும் சண்டைகள் சாந்தமாகும் குழந்தைகள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கேட்டும் காதல் உறவில் நல்ல முன்னேற்றம் சில சில த மூன்றாம் நபர் தலையீடு சாத்தியம் உண்டு ஆனால் திருமண முயற்சிகள் தாமதமாகலாம் ஆனால் குரு அருள் வந்தவுடன் நிச்சயம் நல்ல முடிவை எதிர்பார்க்கலாம் திருமணம் ஆகியவர்கள் வியாழக்கிழமை குரு தீபம் ஏற்றி கணவன் மனைவிக்குள்ளே ஒத்துமையா இருக்கணும்னு சொல்லி தீபம் ஏற்றுவது சிறப்பு வேலையில் மந்த நிலை மேல் அதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கும் புதிய வாய்ப்புகள் வரலாம் ஆனால் சற்று தாமதமாக சொத்து சொத்து வாங்கும் முயற்சி தடைப்பட்டாலும் ஜூன் மாதத்திற்கு பிறகு நல்ல பலன்கள் கிடைக்கும் ஆரோக்கியம் மருத்துவம் அப்படின்னு எடுத்துக்கோங்க உடல் வீக்கம் மூட்டு வலி அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கண் சம்பந்தமான கண் சூடு கண் சம்பந்தமானது செரிமான பிரச்சார கவனம் தேவை பசுனை தீபம் ஏற்றுவது சிறப்பு தியானம் செய்வது யோகா செய்வது இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு குரு அவர்களை நிலைத்திருக்க வேண்டும் குரு ஆலயம் அப்படின்னு சொல்லும்போது ஆலங்குடி போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு கடகராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு ஸ்தலமாக உள்ளமும் ஆலங்குடி போயிட்டு வரலாம் திருச்செந்தூர் போயிட்டு வரலாம் திருச்செந்தூர் குருஸ்தலம் வியாழக்கிழமையில் போய்ட்டு வர்றது சிறப்பு குருக்கு நெய் தீபம் ஏற்றுங்க மஞ்சள் புஷ்பங்களால் அர்ச்சனை பண்ணுங்கள் பசுவுக்கு பால் ப பசுவுடைய பசும்பால் அபிஷேகம் பண்ணுங்கள் பசுவுக்கு வாழைப்பழம் செவ்வாழை பழம் பசுக்கு பழம் கொடுங்க ப பசுவை நான் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க கோமாதா தரிசனம் பண்ணிக்கோங்க கோ கோமாதாவுக்கு வந்து கோ முடிஞ்சால் கோபூஜை பண்ணினால் கூட சிறப்பு தான் அதே போல் இந்த மாதிரியான சில விஷயங்கள் இங்கே செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் வெள்ளை அதிர்ஷ்ட இது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒன்று ரெண்டு பத்து ரெண்டு பத்து பதினொன்று இதெல்லாம் சிறப்பாக இருக்கும் இருபது இதெல்லாம் சிறப்பாக இருக்கும் அதிர்ஷ்ட தெய்வம் தட்சிணாமூர்த்தி அதிர்ஷ்ட இன்னொரு தெய்வம் வந்து பாலா திருப்புற சுந்தரி ஓம் குரவே நமகா அப்படிங்கிறத சொல்லுங்கள் ஓம் குரவே நமகா சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருதசேகரம் சேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்தே தட்சிணாமூர்த்தி மாசரையே இதை சொல்லுங்கள் குடும்பம் சொல்லியிருக்கேன் வேலை வாய்ப்பு சொல்லியிருக்கேன் தொழில் சம்மந்தப்பட்டதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் தொழிலில் அகலக்கால் வச்சுட்டு போகாதீங்க கடன் சுமை அதிகரிக்கும் அடுத்த வரும் இருபத்தாறு சிறப்பாக இருக்கும் கவலைப்படாதீங்க திருமணம் மறுமணம் சிறப்பாக இருக்கும் கவலைப்படாது மறுமணம் செய்போர் கவனமாக செய்யவும் பெண்கள் நாட்டின் கண்கள் பெண்களே நீங்கள் கவனமாக இருங்க எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்களுடைய சுயமரியாதையை விட்டு கொடுக்காதீங்க பெண்களே நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா கவனமாக போயிட்டு கவனமாக வாங்க சில எச்சைகள் உங்களை சுற்றி தான் வரும் சில பிரச்சனைகளை பண்ண தான் பண்ணும் நீங்கள் எப்படிங்கிறது உங்களுக்கு நன்னா தெரியும் உங்கள் பெண்களுக்கு நான் சொல்கிறேன் திருமணமான பெண்களும் சரி விவாகரத்தான பெண்களும் சரி இன்றைய தினம் இன்றைய சில சூழ்நிலையில் கணவரை இழந்த பெண்களும் சரி இன்றைக்கி வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க இன்றைக்கி அவ்வளவோ நெருக்கடிகளுக்கு மத்தியில் சில விஷயங்கள் பண்ணிட்டுருக்கீங்க மற்றவங்கள மாதிரி இந்த பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய சுய உழைப்பை நம்பி நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க இன்றைக்கும் அதெல்லாமே ஒரு பெரிய விஷயம் அதை அப்படியே முயற்சி பண்ணு கோர்ட்டு கேஸ்லாம் பெண்களுக்கு இருக்குது பெண்களுக்கான தனி கோர்ட்டு கேஸ்லாம் தனியாக நடந்துட்டு தான் இருக்குது இன்னும் ஒரு முடிவு கோராமல் தான் இருக்குது அதே போல் சொத்து வாங்குறதில் சொத்து பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்குது வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் பங்காளி பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு தான் இருக்கீங்க அரசியலில் இருப்பவர்கள் நாடகம் ஆடுகிறார்கள் க இந்த கடகராசியில் இருப்பவர்கள் அரசியல் நாடகம் என்று சொல்லக்கூடிய அந்த நாடகத்தை ஆட்டி வைக்கிறார்கள் உங்கள் நாடகம் பொய் இறைவன் நடத்தும் நாடகம் உண்மை ஞாபகம் வச்சுக்கோங்க எத்தனை இனிமேல் வந்து ரொம்ப யாரையும் ஏமாற்ற முடியாது அதனால் அரசியல் துறையில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் விவசாயம் சார்ந்தவர்களுக்கு சிறப்பாக இருக்கும் வழிபாடு தெய்வம் அப்படிங்கிறது என்றைக்குமே விடாதீங்க சரிங்களா கடகராசி பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்க வாழ்க வளமுடன் வளர்க ஞானத்துடன் இதுவரையில் நாம் பார்த்தது குரு வக்கர பலன் கதி வக்கர நிவர்த்தி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பலன்கள் எல்லாமே நம்ம பனிரெண்டு ராசிகளுக்கு கேட்டோம் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு நம்ம கேட்டது எல்லாமே பொது பலன்கள் மட்டுமே உங்களுடைய சுய ஜாதகப்படி சுய ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும் உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி தந்து கீழே டெஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு என்னுடைய ஓய்வு நேரத்தில் வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள் பேசுங்கள் ஒரு வீடியோ கால் பண்ணுங்கள் ஒரு ஜூம் மீட்டிங் கால் பண்ணி பேசி உங்களுடைய சந்தேகத்தை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கோங்க எந்த கோவிலுக்கு போகலாம் என்ன செய்யலாம் என்ன பண்ணினா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம் என்றைக்குமே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம பரிகாரங்கள் நம்ம சில விஷயங்கள் நம்ம பண்ணும்போது நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் சுபம் வாழ்க வளமுறை